ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேதவசனம் இப்படியாக சொல்லுகிறது: என் கட்டளைகளை கை கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி போனீர்கள். மல்கியா 3:7. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் மல்கியா புத்தகத்தில் இருந்து கடவுள் ஏன் 400 வருடம் மௌனமாயிருந்தார் என்று அதனுடைய காரணங்கள் என்னவென்று நாம் தியானித்தோம். நாம் கடந்த நாட்களில் 4 காரியங்களை பார்த்தோம். கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை நேசிக்கிறேன், எதனால் நீங்கள் எனக்கு கனத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டால் நாங்கள் எப்படி உமக்கு கனத்தை தரலன்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சொல்கிறார், ஆண்டவர் நீங்கள் என்னுடைய பலிபீடத்தை அசிங்கப்படுத்தணும், எதனால் அசிங்கப்படுத்தணும்? அப்புறம் ஆண்டவர் சொல்கிறார், உங்களுடைய வார்த்தையினால என்ன நீங்கள் வேதனைப்படுத்தணும், எதனால் நாங்கள் வேதனைப்படுத்துகிறோம் என்று அவங்க கேட்குறாங்க. இப்படி ஆண்டவருக்கு எதிர்மறையான காரியங்கள், முரட்டாட்டமான காரியங்கள், வேதனையான வார்த்தைகளை அவர்கள் பேசுகிறதுனால ஆண்டவர் இவங்கள்ட்ட பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் 400 வருடம் மௌனமாயிருக்கிறார். இப்போ ஐந்தாவது காரியத்தை நம்ம தியானிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் பிதாக்களின் நாட்கள் தொடங்கி என் கட்டளைகளை கை கொள்ளாமல் அவைகளை விட்டு விலகி போனீர்கள். என்னிடத்திற்கு திரும்புங்கள், அப்பொழுது உங்களிடத்திற்கு திரும்புவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அதற்கு இவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்க, நாங்கள் எந்த விஷயத்தில் திரும்ப வேண்டும் என்கிறீர்கள் என்று கர்த்தர்கிட்டயே திமிரா கேள்வி கேட்குறாங்க. கர்த்தர்கிட்டயே வேதனை உண்டாக்குற கேள்வி இல்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த மக்களை போல தான் இருக்கிறோம். ஆண்டவர் நிறைய நேரத்தில் சொல்கிறாரு, என்னுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க, என்னுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிங்க, என்னுடைய வேத வசனத்துக்கு, தரிசனத்துக்கு, சொப்பனத்தின் மூலமாக நான் உங்கள்கிட்ட பேசும்பொழுது என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிறைய நேரத்தில் நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கிறோம், நான் தான் எல்லாத்துக்கும் கீழ்ப்படுகிறேனே, கர்த்தருடைய கட்டளை எல்லாத்துக்கும் நான் கீழ்ப்படிஞ்சு தானே நடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கி கர்த்தர் உங்களோடு கூட பேசாமல் இருப்பதற்கு ஒருவேளை காரணம் நீங்கள் கர்த்தருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறீங்களா? அதை நீங்கள் தெரிஞ்சு எந்த இடத்துல எந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல், எந்த கட்டளைக்கு நீங்கள் கீழ்ப்படியாமல் போனீங்க என்பதை உணர்ந்து நீங்கள் திருத்தி கொள்ளும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட மீண்டும் பேச ஐக்கியப்பட விரும்புகிறார். சவுல் ராஜா தன்னுடைய மரண பரியந்தமும் கர்த்தருடைய வார்த்தையை அவர் கீழ்ப்படிய விரும்பவில்லை. ஆண்டவர்கிட்ட அவர் பலியை செலுத்துகிறார். ஆனால் ஆண்டவர் பலிக்காக நான் மயங்குற கடவுள் இல்லை, நான் என்னுடைய வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியணும்னு சொல்லிட்டு சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஐக்கியத்தில் நாம் இணைவோம். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிறீங்க நல்ல தகப்பனே, ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் உம்முடைய வேத வசனம் சொல்லுகிற பிரகாரம் இன்று நாங்கள் ஆண்டவரே உம்முடைய பக்கமாய் நாங்கள் திரும்புகிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை குற்றங்களை உணர்ந்து உம் பக்கமாக திரும்புகிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.